ஒன்று ரேட் அதிகம், இன்னொன்று டிராஃபிக்கு. ஸோ இது ரெண்டுத்தையும் அவாய்ட் பண்ணலாம். ஸோ bike taxi யூஸ் பண்ணால். So at the same time வந்து சீக்கிரமாக போயிடலாம். Auto கம்பேர் பண்ணும்போது பைக்கில் போனால் சீக்கிரமாக போயிடலாம்.
புதுசாக ஒன்று வருதுன்னு சொன்னால் ஒரு தொழிலுக்கு அஞ்சு லட்சம் பேர் குடும்பத்துக்கு வாழ்வாதாரத்துக்கு பிரச்சனைன்னு சொன்னால் அரசு எங்கேயாவது கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்திச்சா? அரசு ஏதாவது திட்டத்தை வகுத்துதா, திட்டமிட்டுதா?
நாங்கள் எப்படி காக்கி சர்ட்டு காக்கி பேண்ட்டு போடுறோமோ அவங்களுக்கும் ஒரு யூனிஃபார்மு கொடுங்க.
ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளக்க சுமார் ஐம்பத்தி நாலு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பை வழங்கறதுக்கு இந்த பைக் Taxi நிறுவனங்கள். அதே சமயம் பைக் Taxi யை தடை பண்ணணும்னு சொல்லிட்டு Auto தொழிலாளர்கள் போராட்டம் பண்றாங்க. அப்படி பார்க்க போனா புதிய வேலைவாய்ப்பை உருவாக்குறத தடுக்கிறாங்களா Auto தொழிலாளர்கள், இல்ல பைக் Taxi நிறுவனங்கள் தான் Auto தொழிலை அழிக்க நினைக்கிறாங்க? சமூக வலைதளங்கள்ல Auto வெர்சஸ் பைக் Taxi ன்னு இரு தொழிலாளர்களுக்கு இடையே மோதல்னு சித்தரிக்கப்படுவது சரியா? இதுல அரசோட நிலை என்ன? ஏன் இந்த பைக் Taxi யை தடை பண்ணணும்?
பைக் Taxi ன்றது வந்து தன்னுடைய சொந்த வெஹிக்கிளில் எந்த விதமான Taxi ஓட்டுறதுக்கான ஒரு லைசன்ஸும் வாங்காமல் பர்சனல் யூஸுக்கான இருக்கிற வெஹிக்கிளை நான் ஒரு Taxi யாக பயன்படுத்துறதுக்காக இருக்கிற ஏற்பாடு. அது வந்து உலகம் முழுக்க ரீசெண்டாக வளர்ந்து வர ஒரு மீன்ஸ் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டாக வந்து பார்க்குறாங்க. குறிப்பாக அதிகமாக அர்பனைஸான ஊர்களில் காரோ ஆட்டோவோ போக முடியாத இடங்களுக்கு அதிவிரைவாக போகிறதுக்கு டூ வீலர் வந்து பயன்படுத்துது. ஸோ அந்த டிராஃபிக் அர்பனைஸ்டு ரீசன்னால் டிராஃபிக் ஏற்படுறது, அதை தீர்க்கிறதுக்கான ஒரு முக்கியமான ரீசனாக வந்து இது பார்க்கப்படுது.
டிராஃபிக் இல்லாமல் கொஞ்சம் சீக்கிரமாக போகலாம். காஸ்ட் காஸ்ட் எஃபிஷியன்ஸாக இருக்கும். அதனால்.
தனியாக நீங்கள் Auto எடுத்து போகிறீங்க அப்படின்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி ஆகுதுன்னா, அதே டிஸ்டன்ஸ்க்கு நீங்கள் ஒரு பைக் சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி தான் மேக்ஸிமம் வரும். ஸோ அந்த மாதிரி இடத்துல Rapido யூஸ்ஃபுல்லாக இருக்கும். At the same time minimum டிஸ்டன்ஸ்க்கு Rapido பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன்.
ஃபஸ்ட்லாம் ஃபஸ்ட்லாம் ஆப் கிடையாது, இப்போ தான் ஆப் இருக்குது. But then most of them வந்து Rapido மூலம் தான் வராங்க. கை காமிச்சு இப்படி கூப்பிடும்போது அவங்க ஆட்டோமேட்டிக்காகவே எங்கன்னு கேட்டுட்டு ஒரு ஏரியா சொன்னால் முடியாது அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஸோ அது ரொம்பவே டிஃபிகல்ட்டாக இருக்கும். நிறைய வாட்டி சென்னையிலேயே ட்ரை பண்ணியிருக்கேன் இந்த மாதிரி வந்து கை காமிச்சு இந்த மாதிரி நிறுத்தி வந்து Auto கேட்குறதுக்கெலாம். பட் இது வரைக்கும் எனக்கு அந்த மாதிரி Auto கிடச்சதில்ல. அதனால நான் Rapido தான் புக் பண்ணுவேன் மோஸ்ட்டாகவே.
ஒன்று ரேட் அதிகம், இன்னொன்று டிராஃபிக்கு. ஸோ இது ரெண்டுத்தையும் அவாய்ட் பண்ணலாம். ஸோ bike taxi யூஸ் பண்ணால். So at the same time வந்து சீக்கிரமாக போயிடலாம். Auto கம்பேர் பண்ணும்போது பைக்கில் போனால் சீக்கிரமாக போயிடலாம்.
சட்டத்தில் பொது போக்குவரத்துக்கு வண்டி ஓட்டணும்னு சொன்னால் பேட்ஜி கூடுதல் தகுதி தேவைன்னு இன்றைக்கும் இருக்குது. ஏழாயிரத்தி ஐநூறு கிலோவுக்கு கீழே இருக்கிற வண்டியாக இருந்தால் பேட்ஜி தேவையில்லைன்னு சொல்லி மத்திய அரசாங்கம் புதிய மோட்டார் வாகன சட்டத்தில் அமெண்ட்மெண்ட் எடுத்துன்னு வந்தாலும் இன்றைக்கும் நலவாரியத்தில் சேரணுன்னாலும் சரி, ரோட்டில் வண்டி ஓட்டணுன்னாலும் பேட்ச் இருந்தால் தான் வண்டி ஓட்ட முடியும், இல்லைன்னா கேஸ் எழுதுறாங்க. அப்போது பொதுமக்களை ஏற்றின்னு போனால் தன்னுடைய சொந்த வாகனத்தை ஓட்டுவது என்பது ஓட்டுநர் உரிமம் பெற்றுதான் போதும். ஆனால் நீங்கள் இன்னொரு பொதுமக்களை ஏற்றின்னு போகிறீங்கன்னு சொன்னால் அதுக்கு கூடுதல் தகுதி பேட்ஜி தேவை, ரூல்ஸ் எல்லாம் தெரியணும்.
ஏன்னால் பர்சனல் யூஸ் வெஹிக்கிளுக்கும் Taxi க்கும் தேய்மானமும் பயன்பாடும் Taxi க்கு வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு ஒரு விஷயம் வரும்போது அது அதிகப்படியாக கண்காணிக்க வேண்டியது இருக்குது, அதிகப்படியாக அதை ஒழுங்குபடுத்த வேண்டியது இருக்குது. இந்த பின்னணியில் தான் இது வந்து தேவைன்னு சொல்கிறோம். ப்ளஸ் இன்சூரன்ஸ் வந்து பல வண்டிகளுக்கு டூ வீலர் குறிப்பாக தமிழ்நாட்டில் இன்சூரன்ஸ் கிடையாது, ப்ராப்பர் டாக்குமெண்டேஷன் கிடையாது.
பல வெஹிக்கிள்ஸ் வந்து இதெல்லாம் இல்லாமல் சுற்றுறது தான் அங்கங்கே போலீஸ் கலெக்ஷன் நடத்துறதுக்கு முக்கியமான வாய்ப்பாக வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அது அது வந்து த்ரீ வீலருக்கும் ஃபோர் வீலருக்கும் கம்மி. ஏன்னா யூனியனஸாக இருக்கிற Auto தொழிலாளிகள் இதெல்லாம் கரெக்டாக எஃப்சி கட்டுறது இதெல்லாம் வந்து கரெக்டாக யூனியன் மூலியமாக அவங்க செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க, ஆர்கனைஸ்டாக இருக்கிறதுனால. இங்கே வந்து தனிநபராக இருக்கிறதுனால பர்சனல் யூஸ்ன்றதுனால அதெல்லாம் எதுவும் கிடையாது. அதுக்கு அதனால இன்னும் வந்து பிரச்சனை நடக்கிறதும் ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது.
அஞ்சு பேர் அலோடு, ஏழு பேர் அலோடு, பதிமூணு பேர் அலோடு, நாற்பத்தஞ்சு பேர் அலோடு. இப்போ வேனாக இருந்தால் பதிமூணு பேர், பெரிய காராக இருந்தால் ஏழு பேர், சின்ன காராக இருந்தால் அஞ்சு பேர், ஆட்டோவாக இருந்தால் மூணு பேர் அப்படின்னு பஸ் வரையும் நாற்பத்தஞ்சு பேர் வரையும் அதுக்கான இன்சூரன்ஸை தனியாக கட்டுறோம். மூன்றாம் நபர் இன்சூரன்ஸ் சொல்லி தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸுன்னு கட்டுறோம். இப்போ டூ வீலரில் போகிறவர் தேர்ட் பார்ட்டி, அந்த தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் இல்லை இல்லைன்னு தெரிஞ்ச உடனே இன்சூரன்ஸ் கம்பெனி அவருக்கு இழப்பீடு தர மாட்டேங்குது. அப்போது இழப்பீடு தரல. மீடியாவில் வேலை செய்கிறவங்க, சன் டிவியில் வேலை செஞ்சவங்க, புது புதிய இறந்ததெல்லாம் அவங்க செய்தியிலே வந்திருக்கும். இப்போ அவங்களுக்கும் இழப்பீட்டு தொகை கிடைக்கல. அப்போது பாதுகாப்பு இல்லை. புதுசாக ஒன்று வருதுன்னு சொன்னால், ஒரு தொழிலுக்கு அஞ்சு லட்சம் பேர் குடும்பத்துக்கு வாழ்வாதாரத்துக்கு பிரச்சனைன்னு சொன்னால் அரசு எங்கேயாவது கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்திச்சா? அரசு ஏதாவது திட்டத்தை வகுத்துதா, திட்டமிட்டுதா?
கமிஷனர் வந்து சட்டத்துக்கு புறம்பானதுன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறாரு. மினிஸ்டர் உடனே வந்து கமிஷனருக்கு எதிராக, அரசே அரசுக்கு எதிராக ஸ்டேட்மெண்ட் விடுது. கமிஷனர் சொல்றது தப்பு, நாங்கள் வந்து எங்களுடைய கொள்கை அடிப்படையில் இதை வந்து நாங்கள் வந்து எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லாமல் நாங்கள் வந்து விடுவோம்.
Rapido வச்சுருக்கவனுக்கு அது ஒரு பார்ட் டைம், சரிங்களா? ஒரு சிலர் அதில் மெயின் மெயினாக ஓட்டிகிட்டு இருக்காங்க. பட் ஆனால் ஆட்டோக்காரனுக்கு அப்படி கிடையாது. ஆட்டோக்காரன் வந்து ஃபுல் டைம் தான் ஓட்டிகிட்டு இருக்கான். அவனோட ஓன் ஆட்டோவாக இருக்கலாம், அது வாடகை ஆட்டோவாக இருக்கலாம், அதுக்கு வாடகை கட்டணும், நிறைய பிரச்சனை இருக்குது. ஸோ அவன் அதெல்லாம் மேனேஜ் பண்ணோன்னா ஆப்வியஸாக சவாரி வேணும் அவனுக்கு.
வேறு வேலைக்கு போயிட்டோம். அதான் உதாரணம், ஐடியில் வேலை செய்கிற ஒரு நண்பர் எண்பதாயிரரூபா சம்பளம் வாங்குவார், இல்லை ஒரு ஐம்பதாயிரரூபா வாங்குறாருன்னு வைங்க. அவர் வீட்டுக்கு போகிறப்ப கேடிஎம் பைக்கில் ஏற்றிட்டு போகிறார். உங்ககிட்ட மூணு லட்ச ரூபா பைக் இருக்குது, நீ வீட்டுக்கு போகிறப்ப இந்த ஆப்பை யார் வேணாலும் இன்ஸ்டால் பண்ணிக்கலான்றது தானே இருக்குது அதில். அதனால் அவரும் ஒன்று ஏற்றிட்டு போகிறார். நீ அடுத்தவன் சோத்தையும் பிடிங்கி உன் வயிற்றில் போட்டுக்கிற.
முறைப்படுத்துங்க. எங்களுக்கு எப்படி வண்டி மஞ்சா அடிச்சிருக்கா அதே மாதிரி அவங்க பைக்கை வந்து மஞ்சள் அடிங்க, ஓகேவா? மஞ்சள் அடிங்க. நாங்கள் எப்படி காக்கி ஷர்ட்டு காக்கி பேண்ட்டு போடுறோமோ அவங்களுக்கும் ஒரு யூனிஃபார்மு கொடுங்க.
இந்த ஒரு வேலை தேவையான அளவுக்கு ஊதியம் கொடுக்கல, தேய்மானத்துக்கு தேவையான ஊதியம் கிடைக்கல பைக் டாக்ஸிக்கு. இன்னொரு சைடு வேற எங்கேயும் வேலைவாய்ப்பு இல்லை. வேலைவாய்ப்பு இல்லாதனால இந்த வேலைக்கு தள்ளப்படுறாங்க, படித்த இளைஞர்கள் தள்ளப்படுறாங்க. வேற வழி இல்லாமல் இங்கே வரும்போது இவங்க யாரையுமே வந்து இது வேணும் இது வேணான்றது நம்ம வந்து சொல்ல முடியாது. எல்லாரும் தொழிலாளர்கள், அவங்க குடும்பத்துக்கு தேவையான பொருளாதாரம் ஈட்டுறதுக்கு தான் இங்கே வந்து சண்டை போட்டு வந்து நிற்கிறாங்க இவ்வளோ பிரச்சனைக்கும். இன்னொரு சைடு இருக்கிற ஆல்ரெடி ஆர்கனைஸ்டாக இருக்கிற Auto தொழிலாளி கூட இது பிரச்சனை உருவாக்குது. அப்போ இந்த முரண்பாடை தீர்க்க வேண்டியது அரசனுடைய கடமை. ஆனால் அரசு வந்து இந்த முரண்பாடை தீர்க்காமல் வேடிக்கை பார்த்துக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டோம், நம்ம கிட்ட Auto தொழிலாளி வந்து இதை என்னுடைய ரெகுலேஷன் ஹைகோர்ட்டு டைரக்ஷன் படி என்னுடைய மீட்டர் கட்டணத்தை உயர்த்தி கொடுன்னு கேட்காம இருந்தால் நமக்கு பிரச்சனை இல்லை அப்படின்ற நிலைமையில தான் வந்து அரசு வந்து செயல்பட்டுட்டு இருக்கு.
ஆனால் நான் இன்றைக்கி ரெண்டு தடவை நான் யூஸ் பண்ணப்போ ஒரு Auto டிரைவர் வந்து ரொம்ப ஆதங்கமாக பேசிட்டு வந்தார். நான் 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 எக்ஸ்ட்ராவே கே இரு கேட்காமே ஒரு இருபது ரூபா சேர்த்து கொடுத்துட்டேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் வந்து பெட்ரோல் ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அப்போ ஃபிக்ஸ் பண்ண ப்ரைஸ் ஒரு கிலோமீட்டருக்கு பன்னெண்டு ரூபாயோ பதினாலு ரூபா சொன்னார். இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பெட்ரோல் விலை நூறுரூவா இருக்குது. நாங்கள் எவ்வளோ தூரம் மனு கொடுத்துட்டோம், எந்த கவர்மெண்ட்டும் கண்டுக்கல. இதுக்கு முன்னாடி இருந்தவங்களும் ஜெயலலிதா அம்மா இருந்தப்போ ஃபிக்ஸ் பண்ண ப்ரைஸு, ஆனால் இன்னும் யாருமே ஏற்றலை. ஸோ ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு மட்டும் அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொன்னார். ஒரு கஸ்டமரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் of course I am happy, I can book and go anywhere. ஆனால் ஒரு Auto டிரைவர் அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தா I think there should be something government needs to do to modernise everybody.
பதிமூணு வருஷமாக வந்து மீட்டு கட்டணம் உயரவே இல்லை, ஓகேங்களா? இவங்க வந்து ஆட்டோக்காரங்க ஜாஸ்தியாக கேட்குறாங்க ஜாஸ்தியாக கேட்குறாங்கன்னு சொல்கிறாங்க. எந்த அரசு ஊழியராவது பதிமூணு வருஷமாக ஊதியம் உயர்வு இல்லாமல் இருக்காங்களா? அம்மையார் ஜெயலலிதா வந்து மீட்டு கட்டணம் உயர்த்தும் போது கிலோ லிட்டரு பெட்ரோல் வந்து அறுபது ரூபாய், இன்றைக்கி என்ன நூற்றி பத்து ரூபா ரேட் லிட்ரு, ஓகேங்களா? அப்போ சவரம் தங்கம் வந்து இருபது இருபதாயிரம் ரூபாய், இன்றைக்கி அறுபதாயிரம் ரூபாய். அரிசி பை வந்து எழுநூற்றம்பது ரூபாய், இன்றைக்கி ஆயிரத்தி எழுநூறு ரூபாய், புரியுதுங்களா? அப்போ அவங்களாம் வந்து உயர்த்தும் போது அப்போ நம்மளோட எங்கே போகுது? அப்போ அன்றைக்கி வீட்டு வாடகை வந்து நாலாயிரம் ரூபாய் இருந்தது, இன்றைக்கி பத்தாயிரம் ரூபாய் வீட்டு வாடகை எதுவுமே இல்லை. அன்றைக்கி வந்து வண்டி ரேட் வந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய், இன்றைக்கி மூணு லட்ச ரூபா வந்து நெட் கேஷ் கொடுத்தால அதெல்லாம் உயரும்போது அப்போ நம்மளுக்கு மட்டும் கட்டணம் உயரக்கூடாதா?
ஒரு ஒரு ஆட்டோக்காரங்க ஒரு ஒரு மாதிரி இருக்காங்க ப்ரோ. சில பேர் பார்த்தீங்கன்னா இப்போ லைக் டூ கிலோமீட்டர்ஸ்க்கே ஒன் ஃபிஃப்டின்றலாம் கொள்ளடிக்கிற மாதிரி இருக்குது. இதே நீங்கள் ஒரு Rapido போட்டிங்கன்னா பர்டிகுலர் ஃபிக்ஸ்டு ரேட் தான் இருக்கும். அதுக்கு மேலேயும் அவனால் கேட்க முடியாது. மேபி நம்ம தரலாம் அவனோட விருப்பத்துக்கு.
Ola பேரில் இப்போ ஒன்று புள்ளி எட்டுக்கு உங்கள் ஆட்டோவில் போடுங்க. அரசு கட்டணம் நிர்ணயித்தது இருபத்தஞ்சி பன்னெண்டு. ஓலாவில் நீங்கள் போட்டிங்கன்னா எழுபது ரூபா வரும். எழுபது ரூபா கொடுக்குறீங்க. நாங்கள் எவ்வளோ கேட்குறோன்னா ஐம்பது ரூபா கேட்குறோம். கண்ணு எதிர்க்க கைப்புண்ணுக்கு எதுவுமே தேவையில்லை. பேசுகிற நீங்கள் பேட்டி கொடுக்குற நான் வெளியே போய் ஒரு Auto புக் பண்ணலாம். ஒன்று புள்ளி எட்டு மினிமத்துக்கு ஒரு இடத்த போடு. நீ குத்துக்கிற கட்டணம் இருபத்தஞ்சி. ஓலாவில் நீங்கள் போட்டிங்கன்னா எழுபது ரூபா வரும். எழுபது ரூபா கொடுக்குறீங்க. நாங்கள் கேட்கறது ஐம்பது ரூபா. கொடுக்கறதுல உனக்கு என்ன தடைன்னு கேட்டோம். விவரமே தெரியாதையே கூடுதல் கட்டணம் Auto. பீக் ஹவர்ஸ் டிராஃபிக் ஜாமாக இருக்குதுன்னுவோம். போக்குவரத்து இடைஞ்சல் போக முடியாதுமா அதில்ன்னுவோம். அதில் போனோன்னா பத்து ரூபா கொடுன்னுவோம். Ola பேரில் டிராஃபிக்கு பீக் ஹவர்ஸுன்றான். இங்கிலீஷில் சொன்னோம்னா மக்களை ஏற்றுக்குன்னு கொடுக்குறீங்க. ரிட்டர்ன் சவாரி ஆகாதுன்னு நாங்கள் சொல்லுவோம். அவன் என்ன சொல்கிறான், அவுட் ஆஃப் சிட்டின்றான். அவுட் ஆஃப் சிட்டின்னு ஒரு கட்டணத்தை போடுறான். பாஞ்சு ரூபாய்க்கு போடுறான். யாரும் எடுக்கலைன்னா அதே இருபது ரூபான்னு மாற்றுறான். நீங்கள் ஒத்துக்குனே இருபது ரூபாய்க்கு ஓகேன்றீங்க. நாங்கள் செய்கிறத விட கூடுதல் கட்டணம் வசூலித்து Ola பேர் எடுத்துக்கின்னு டிரைவருங்களுக்கு கம்மியாக தருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒன்பதாம் மாதத்துலேருந்து பன்னெண்டாவது மாதம் வரையும் Ola பேரினுடைய அஞ்சரை லட்சம் சவாரி ஒரு நாளைக்கு எடுத்து பாருங்கள். அதில் ஒன்று புள்ளி எட்டுக்கு தொண்ணூறுரூபா வாங்கியிருந்தாங்க. எங்கள் ஆளுங்க ஒன்று புள்ளி எட்டுக்கு எழுபது ரூபா வாங்கியிருந்தாங்க. நாங்கள் தொழிற்சங்கம் கேட்குற கோரிக்கை ஐம்பது ரூபா. தொண்ணூறுரூபா வாங்கின ஸ்டேட்மெண்ட் இருந்துட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சு பொதுமக்களே ஷார்ட் டிஸ்டன்ஸ்னால் Ola பேர் போடாத, எழுபது ரூபாய்க்கு வந்து Auto பிடிச்சி போனாங்க. இந்த ஸ்டேட்டஸ் அவனுக்கு குறைஞ்சிதுன்னா டெய்லி அவனுக்கு தெரியுது என்ன மாறுது என்ன வருதுன்னு, உடனே அதை எழுபது ரூபா ஆக்கணும். புரியுதுங்களா? நான் சொன்னது கடந்த ஸ்டேட்மெண்ட்டு. ஒன்பதாம் மாதத்துலேருந்து பன்னெண்டாவது மாதம் வரையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எடுத்துங்க, அஞ்சு லட்சம் சவாரி எடுத்து பார்க்க முடியும் அரசு நினச்சா. தொண்ணூறுரூபா வாங்கினான். நான் கேட்குறது ஐம்பது ரூபா. எங்கே கூடுதல் கட்டணம்?
இது Rapido ஓட்டுறதுனால அவங்களுக்கு யூஸோ இல்லையோ, அந்த கம்பெனிக்காரன் நல்லா சம்பாதிக்கிறான். அவங்களுக்கு போய் சேர்றது வந்து தம்பி ஓட்டியிருக்காரு, அவருக்கு தெரியும். ஒரு நாற்பது ரூபாலேருந்து ஒரு இருபத்தி நாலு ரூபா அவங்களுக்கு போகும். மிச்சம் இருக்க பதினாறு ரூபா கம்பெனிக்காரனுக்கு தான் போகிறோம். கஷ்டப்படுறவனுக்கு ஃபுல் காசும் போகிறது கிடையாது. ஆட்டோவில் போனால் கஷ்டப்படுறவனுக்கு ஃபுல் காசு போகும்.
இது மாதிரியான ஆப்கள் மூலம் Auto ஓட்டுநர்கள் மற்றும் கஸ்டமர்களோட டேட்டாவை திருடப்படுவதும், அதனை பயன்படுத்தி அல்காரிதம் மூலம் வேறு வேறு விலை நிர்ணயம் செய்து சாதாரண Auto தொழிலாளர்களை பாதிப்படை செய்யுது.
இந்த பிளாட்ஃபார்ம் Ola, Uber இவங்க எல்லாருமே வண்டி டேட்டாவை எடுக்கிறாங்க, கஸ்டமர் டேட்டா எடுக்கிறாங்க, இதை வந்து இன்சூரன்ஸ் கம்பெனி கொடுக்குறாங்க, மேனுஃபேக்சரிங் கம்பெனி கொடுக்குறாங்க, இதை விற்று அதையும் காசாக்குறாங்க. நான் வந்து என் நான் ஒரு ஆக்சிடென்ட்டில் இருக்கேன், ஆர் எனக்கு தெரிஞ்சவங்க வந்து ஹாஸ்பிட்டல் அர்ஜென்ட்டாக இருக்காங்க, நான் வந்து உடனே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். இந்த டைமில் பீக் டைமில் Ola என்னை எப்படி பார்க்கும்? அவசரமாக இருக்கிறவன் அதிகமாக காசு கொடுப்பான் அப்படின்னு ஒரு மனிதாபிமான அற்ற ஒரு முறையில் வந்து என்னை வந்து அந்த அல்காரிதம் பார்க்குது. இதுவே Auto தொழிலாளி ஒரு ஸ்டாண்டில் இருக்கான்னா நான் போய் நிற்கும் போது என் முகத்தை பார்த்தே அந்த Auto தொழிலாளி என்ன பண்ணுவான், நீ பிரச்சனையா, நீ காசெல்லாம் உனக்கு கொடுக்க வேணாம், நீ வா ஃபஸ்ட் நம்ம ஹாஸ்பிட்டல் போவோம், உன்னால் முடிஞ்சதை கொடுன்னு தான் கூப்பிட்டு போவாங்க. இந்த Auto தொழிலாளிகள் மனிதாபிமானம் வந்து தூக்கி எறிகிறது தான் இந்த அல்காரிதம். இந்த அல்காரிதத்தை வந்து ரெகுலேட் பண்ணணும். நிறுவனத்தை ரெகுலேட் பண்ணுறதை தாண்டி அல்காரிதத்தை வந்து ரெகுலேட் பண்ணுறது சைனா பண்ணிகிட்டு இருக்குது. அதை வந்து முன்னுதாரணமாக எடுத்து தமிழக அரசாங்கமும் இந்திய அரசாங்கமும் பண்ணணும். இதெல்லாம் பண்ணுறது மூலியமாக இந்த பீக் டைமில் பண்ணுற இந்த மேனிப்புலேஷன்ஸ் எல்லாமே நம்ம வந்து கையாள முடியும். மக்களுக்கு வந்து தெளிவாக வந்து காட்ட முடியும். இந்த பீக் டைமில் மக்களுக்கு வந்து தெரியணும், இந்த அடிப்படையில் தான் எனக்கு வந்து இவ்வளோ ரேட்டு காட்டுது, இந்த அடிப்படையில் தான் இது வந்து உயரப்போகுது அடுத்த அஞ்சு நிமிஷத்தில் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சதுன்னா நான் முன்கூட்டியே நான் கம்மியாக இருக்கும்போது நான் திட்டமிட்டு போய்ப்பேன். இல்லைனா இதுவே தேவையில்லை, நான் டேரெக்டாக வந்து Auto தொழிலாளி கால் பண்ணி நான் Auto டிரைவர் கால் பண்ணி நான் போய்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுப்பேன். இதெல்லாம் மக்களுக்கு காட்டாமல் இதை மறைமுகமாக செய்கிறது தான் இதில் இருக்கிற பிரச்சனை. இது அரசு சைனா மாதிரி டிரான்ஸ்பரன்சி கொண்டு வந்துருச்சு, மனிதாபிமான மற்ற முறையில் இது இயங்கக்கூடாதுன்ற ரெகுலேஷன் கொண்டு வந்துச்சுன்னா மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும்.
கடந்த நிதியாண்டுல மட்டும் சுமார் இருபதாயிரம் கோடி நஷ்டத்தை சந்திச்சிருக்கு Ola நிறுவனம். இப்படி நஷ்டத்துல Ola கம்பெனியை நடத்த என்ன தேவை இருக்கு?
இப்போ பெரும்பாலும் அதாவது Ola, Uber மாதிரியான நிறுவனங்கள் மார்க்கெட்டை வந்து கேப்சர் பண்ணுறது தான் அதனுடைய முதன்மையான ஸ்ட்ராட்டஜியாக வந்து பார்க்குறாங்க. அதாவது இது நாள் வரைக்கும் யார்கிட்ட இருந்துச்சு Auto? ஒவ்வொரு Auto தொழிலாளி கையிலையும் இருந்துச்சு, ஒவ்வொரு Auto ஸ்டாண்டுக்கிட்டையும் இருந்துச்சு. இப்போ Auto ஸ்டாண்டு கிட்ட இருந்தும் Auto தொழிலாளி கிட்ட இருந்தும் அது வந்து Ola கிட்ட அந்த மார்க்கெட்டை வந்து கேப்சர் பண்ணுது. நீங்கள் உங்கள் வீட்டு கீழேயே வந்து ஒரு ஸ்டாண்டு இருந்தாலும் வீட்டுக்கு வெளியிலேயே ஒரு ஸ்டாண்டு இருந்தாலும் அதை நீங்கள் பார்க்காம மொபைல் ஃபோனில் பார்த்து நீங்கள் Ola கிட்ட ஆர்டர் பண்ணுறதோ Uber கிட்ட ஆர்டர் பண்ணுறதோ தான் மார்க்கெட்டோடைய கன்வர்ஷன். அப்போ கொள்ளை லாபம் எப்படி அடைய முடியும்? யாருமே இங்கே இருக்க முடியாது. அரசு துறையில் தனியார் மயம், இங்கே வந்து யாருமே தனியாக ஆட்டோவோ தனியாக Ola வோ தனியாக காரோ வச்சுருந்தா அவங்க சர்வை பண்ண முடியாது. அப்படியான சூழல் வரும்போது நீங்கள் டேரெக்டாக வந்து Ola Uber நம்பி மட்டுமே இருக்கும்போது ஒரு கொள்ளை லாபம் அடிக்கிறதுக்கு அவங்க வந்து ரேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த ரேட்டு அரசும் வந்து தெளிவாக நான் இதை ரெகுலரைஸ் பண்ண மாட்டேன்ற முடிவுக்கு போயிடுச்சுன்னா எல்லா லாபமும் அவங்களுக்கே அப்படின்ற ஏற்பாடுக்கு தான் இவங்க வந்து எய்ம் பண்ணுறாங்க.
அரசு பைக் டாக்ஸி ஓட்டுநர்களுக்கும் Auto ஓட்டுநர்களுக்கும் இடையான பிரச்சனை மேலும் மோதலா மாறாம தடுக்க இது போன்ற ஆப்களை வழிமுறைப்படுத்தணும். பதிமூணு வருடங்களாக விலையேற்றப்படாத ஆட்டோமீட்டர் கட்டணத்தை இன்றைய பொருளாதார நிலைக்கு ஏற்ப விலை நிர்ணயம் செய்ய அரசு முன்வர வேண்டும். இது போல கார்ப்பரேட் செயலியை தவிர்த்து விட்டு அரசு ஒரு தனி செயலியை உருவாக்க வேண்டும். அதுதான் Auto ஓட்டுநர்களோட கோரிக்கையா இருக்கு. இதன் மூலம் பொதுமக்களுக்கும் Auto ஓட்டுநர்களுக்கும் பெரிதும் பயனுள்ளதா இருக்கும்.